ஹரி ஓம் மகா காளி. அண்மையில் ஒரு உரையை அடியேன் கேட்க நேர்ந்தது. அற்புதமான ஒரு உரையை வழங்கிய அந்த பீடாதிபதிக்கு அடியேன் அனந்த கோடி நமஸ்காரங்களை தெரிவித்து மகிழ்கிறேன். Kudali Sringeri சமஸ்தானத்தினுடைய எழுபத்தி இரண்டாவது பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ அபினவ் சங்கர பாரதி அவர்கள் நம்முடைய கிராமப்புற ஆலயங்களில் குலதெய்வ மரபில் தொன்று தொட்டு நீடித்து வரக்கூடிய பலிபூஜை சடங்குகளை ஆதரித்தும் அது தொடர வேண்டும் என்றும் அற்புதமாக அதனுடைய தர்மத்தை, அதனுடைய உண்மையை பேசியிருக்கிறார். பலரும் பேச தயங்குகிற அல்லது மாற்றி அமைக்க முற்படுகிற ஒரு விஷயத்தை உண்மையை உணர்ந்து பேசியிருக்கிறார். மனப்பூர்வமான நன்றிகளை நாம் அவருக்கு தெரிவிக்கிறோம். அப்படி என்ன அவர் பேசினார் என்பதை அன்பர்கள் செவிமடுக்க வேண்டும்.
உதாரணத்துக்கு சின்ன கிராமங்கள் எல்லாம் இந்த கடவுள் முன்னாடி, கிராம தேவதை முன்னாடி பலி கொடுப்பாங்க. பலி கொடுத்து சாப்பிடுவாங்க. நிறைய பேர் என்ன, ஏ அனிமல் அனிமல் சாக்ரிஃபைஸ் வந்து ரொம்ப தப்பு, பசு பலி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் யோசித்து பாருங்க, நீங்கள் அந்த பசு பலி அந்த கோயிலில் பண்ணாமல் இருந்தாலும் அவன் வந்து வீட்டில் வந்து அவன் என்ன சாப்பிடணுமோ அவன் சாப்பிடுவான். அவன் சாப்பிட்றதை நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியாது. அவன் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு அதை டேஸ்டியாக சமைச்சு வந்து அது ஒரு போக பதார்த்தமாக நினச்சி அவன் சாப்பிட்றான். அவனுக்கு வந்து அப்படி பண்ணாதப்பா, நீங்கள் வந்து அம்பாளை முன்னாடி பலி கொடுத்துட்டு பிரசாதமாக நீ நினச்சி சாப்பிடு சொல்லும்போது அவன் சாப்பிட்ற மெட்டீரியல் மாறலை, ஆனால் அதோட பாவம் மாறிச்சு. அதனால் அதை பலி கொடுக்கறது நல்லது. அதுக்கு உதாத்தீகரணம்னு சொல்லுவாங்க சாஸ்திரத்தில், சப்ளிமேஷன். முதல்ல என்ன இருந்தது, அது ஒரு போக பதார்த்தம், டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றது. இரண்டாவது விஷயத்துலையும் டேஸ்ட் இருக்க போ போயிருக்கா, டேஸ்ட்டும் இருக்குது, சாப்பிட்றது ஸ்டாப் பண்ணிட்டானே இல்லை. ஆனால் இது அம்பாள் பிரசாதம் சொல்லக்கூடிய ஒரு இது வந்திருக்கு. அப்புறம் இது வந்து நீங்கள் வந்து சாட்டர்டே சாப்பிடக்கூடாது, அமாவாசைக்கு சாப்பிடக்கூடாது, இதுக்கு ரெகுலேஷன். எப்போ வேணுமோ எவ்வளோ வேணுமோ சாப்பிடணும்னு விடாமல் இப்போ சாப்பிடணும், இப்போ சாப்பிடக்கூடாது, ஒரு ரெகுலேஷனு சப்ளிமேஷன் ரெண்டுமே நடந்தது அங்கே பலி கொடுத்ததுனால. அதோட சம்ஸ்காரமே மாறிடும்.
ஆதிசங்கர் அடியொற்றி வழிவந்த ஒரு பாரம்பரியமிக்க மடத்தினுடைய பீடாதிபதி அவர்கள் ஒரு உன்னதமான தர்மத்தை உயர்ந்தோங்கி எடுத்து உரைத்திருக்கிறார். நம்முடைய குலதெய்வ சம்பிரதாய மரபு என்பது பல சூட்சமங்களை உள்ளடக்கியது. ஒருவருடைய பிறப்பே அவர் அசைவமா சைவமா என்று தீர்மானிக்கிறது. அசைவ குடியில் பிறந்திருக்கிற பெரும்பாலானவர்களுடைய குலதெய்வம் அத்தகைய ஒரு அசைவ படையல் பலிபூஜை சம்பிரதாயங்களை கொண்டதாகவும் அமைந்திருக்கிறது. ஆனால் கால மாற்றத்தினால பலர் தாங்கள் சைவமாக மாறுகிற போது தங்களுடைய குலதெய்வத்தையும் அத்தகைய சைவ படையலுக்கு உட்படுத்துகிற முயற்சிக்கிற நிலையில் சில பல இன்னல்களை, துன்ப துயரங்களை அந்த குடும்பங்கள் எதிர்கொண்டு வருகிறது என்பதை நீண்ட நெடிய அனுபவத்தின் வாயிலாக நாம் அறிந்து வருகிறோம். அத்தகைய விஷயங்களில் ஒரு விழிப்புணர்வை நம்மால் முடிந்த அளவுக்கு ஏற்படுத்தியும் வருகிறோம். இஸ்லாமியர்களிடம் ஒரு அற்புதமான ஒரு இறை பண்பாடு இருக்கிறது. அவர்கள் புசிக்கக்கூடிய அந்த அசைவ உணவை அவை பலியிடுகிற போது அவற்றை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து பலியிடுகிறார்கள். அந்த முறைக்கு பேரு ஹலால் முறை என்று கூறப்படுவது உண்டு. அப்படி ஹலால் செய்யப்படுகிற அந்த மாமிசத்தை தான் அவர்கள் உணவாக உட்கொள்வார்கள். மாற்று சமூகத்தினுடைய ஹோட்டல்களில் அவர்கள் சாப்பிடுவதில்லை. காரணம், அந்த உணவு ஹலால் செய்யப்பட்டதா இல்லையா என்கிற ஐயப்பாடோடு சாப்பிட வேண்டுமே என்கிற ஒரு தயக்கம்தான். அவர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை குர்பானி என்கிற ஒரு சம்பிரதாயத்தை, ஒரு வழிபாட்டை பேணுகிறார்கள். தெய்வத்துக்கு உயிரினத்தை சமர்ப்பணம் செய்து அந்த மாமிசத்தை பலருக்கும் தானமாக பங்கிட்டு வழங்குகிறார்கள். இந்த பலிபூஜை சம்பிரதாயங்கள் என்பது வேதகாலம் தொடங்கி எண்ணற்ற விசேஷ யாகங்களில் பேணப்பட்ட ஒன்றுதான். ஒருவித உயிரின சுழற்சி, ஒரு ஒருவித உயிராற்றலுடைய விருத்திக்கு இந்த பலிபூஜை சம்பிரதாயங்கள் அடி ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது, இருந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு கைவிடப்பட்ட காலத்திற்கு பிறகு நாம் கண்கொண்டு பார்க்க நேருகிறது. குழந்தை பாக்கியம் என்பது இன்றைக்கு மானுடர்களுக்கு அருகி கொண்டு வருகிறது. ஒரு குழந்தை பிறந்துட்டா போதுங்கிற தவிப்போடு இன்றைக்கு புதுமண தம்பதிகள் போராடுகிறார்கள். மருத்துவ உதவி சாதாரணமாக எல்லோருக்கும் தேவைப்படுகிற காலகட்டத்தை நாம் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளாக அடைந்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இறை சார்ந்து இத்தகைய ஒரு விஷயம் ஒரு பிரதான விஷயமாக இருக்கிறது. நம்முடைய பாரத தேசத்தில் பலவிதமான சம்பிரதாயங்கள் பிறப்பால் தீர்மானிக்கப்பட்டு விடுகிறது. ஒரு மானுடன் பிறப்பால் அசைவமா சைவமா என்று முடிவாகி விடுகிறது. அவனுடைய குலதெய்வம் எத்தகைய படையலுக்கு உட்பட்ட தெய்வம் என்பது முடிவாகி விடுகிறது. அந்த நடைமுறைகளை நாம் சிதைவில்லாமல் செயல்படுத்த வேண்டும். இன்றைக்கு பெருமதிப்புக்குரிய கூடலி சமஸ்தான பீடாதிபதி அவர்கள் மனம் தயங்காமல் மிக நேர்த்தியோடு இந்த உண்மையை வலியுறுத்தி பேசியது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியதாக அமைந்திருக்கிறது. ஜனங்கள் தங்களுக்கான அசைவ உணவை எடுக்கிற போது ஏதோ ஒரு வடிவில் அதை தங்களுடைய தெய்வங்களுக்கு சமர்ப்பணம் செய்து அதை தெய்வ பிரசாதமாக எடுக்கிற ஒரு பழக்கத்துக்கு ஆட்பட வேண்டும். அத்தகைய நடைமுறைகளை உருவாக்குவதற்குரிய வழிவகைகளை காண வேண்டும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் பலிபூஜை சம்பிரதாயங்களோடு இருந்த ஆலயங்கள் இந்த இடைக்காலத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிற நிலையை மறுபடியும் மாற்றி அமைத்து ஜனங்களுக்கு அத்தகைய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கு இது போன்ற பீடாதிபதிகள் முன்வர வேண்டும். ஜனங்களினுடைய காவல் தெய்வங்களாக வீற்றிருக்கிற ஆலயங்களில் இருந்த அந்த சம்பிரதாயங்களை ஒரு பொழுதும் மாற்ற வேண்டாம் என்கிற கருத்தை பீடாதிபதிகள் தொடர்ந்து பேச வேண்டும். காரணம் என்னன்னா, சைவ குடியில் பிறந்தவர்களை, சைவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை யாரும் போய் கட்டாயப்படுத்துவதில்லை. அசைவ குடியில் பிறந்து அவர்களுக்குரிய முன்னோர் சம்பிரதாயத்தின்படி அவர்கள் செய்யக்கூடிய அந்த சடங்குகளுக்கு சைவ குடியில் பிறந்தவர்கள் உடன்பட வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும். அவர்களுடைய வழிபாட்டு முறை அது, அவர்களுடைய உணவு முறை அது, அதை பேண வேண்டும், அதை அவர்கள் தொடர வேண்டும் என்கிற ஒரு ஒரு ஊக்கத்தை வழங்குகிற போது சைவக்குடியில் பிறந்திருக்கிற அவர்களுக்கும் அந்த தெய்வத்தினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் போய் சேரும். சொந்த அனுபவத்தில் சிலருடைய வாழ்க்கை நான் கூர்ந்து ஆய்ந்து பார்த்திருக்கிறேன். அசைவ குடியில் பிறந்து அசைவ படையலை கொண்ட குலதெய்வங்களுக்கு அசைவ படையல் செய்ய வேண்டாம் என மேலான ஆலோசனை கொடுத்து அவர்களுடைய சடங்கு சம்பிரதாயத்தை தடுத்த சில பெரியோர்கள் எண்ணிலடங்காத துன்ப துயரங்களை அவர்கள் காலத்தில் அவர்கள் தலைமுறையில் எதிர்கொண்டார்கள். ஆனால் அவர்களால் அதை உணர முடியல.
ஒருத்த ஒரு குடும்பத்தை நம்ம வந்து சைவ படையல் செஞ்சால் போதுன்னு மாற்றிட்டோங்கிற மகிழ்ச்சி அந்த கணம் அவர்களுக்கு ஏற்பட்டிருந்தாலும், அந்த தெய்வ குத்தத்துக்கு அந்த முயற்சியை செய்தவர்கள் ஆளாகி அவர்கள் குடும்பம் சிதைந்து போன விஷயங்களை அவர்கள் காலம் கடந்து கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரமாக அனுபவித்ததை நான் உணர்ந்திருக்கிறேன். அது மட்டுமில்லாமல் இப்படி தடுத்தோர் குடும்பத்தினுடைய சந்ததிகள் வெளிநாடுகளில் போய் அசைவத்தை புசிக்கக்கூடியவர்களாக மாறிப்போன நிகழ்வுகளையும் பார்த்திருக்கிறேன். அதனால் நம்முடைய தேசத்தினுடைய ஆரோக்கியம், தேசத்தினுடைய வல்லமை, இந்த தேசத்தினுடைய மானுட ஆற்றல் பல்கி பெருகி நம்முடைய தேச இராணுவம் செல்வ செல்வாக்கோடு இருப்பதற்கெல்லாம் தேசம் முழுதும் அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கிற எல்லை தெய்வம் காவல் தெய்வத்துக்குரிய பலிபூஜை சம்பிரதாயங்களில் ஒரு பொழுதும் தடுத்து மாற்றி அமைக்க வேண்டும் என முற்படாதீர்கள். அது இருபக்க கத்தியாக முயற்சிப்பவர்களையும் சேர்த்து பாதிக்க செய்துவிடும். ஹரி ஓம் மகா காளி.